முதலாவது சாக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்த்தையை அவர் கடந்து வரும் பொழுது, ஆண்டவரே இந்த பணி, இந்த அழைப்பு, இந்த தரிசனம், இந்த விஷயம், இது வந்து எனக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, it is two demanding, ரொம்ப கோரிக்கையா இருக்கிறது. அதுதான் அவர் சொன்ன முதல் சாக்கு. இப்போ ஆண்டவர் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாருமே பிரித்தெடுத்திருக்கிறார். தாயின் கருவிலிருந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் அழைப்பை வைத்திருக்கிறார். அப்ப எரேமியாவுக்கும் சொல்றாரு, உனக்கு வந்து தேசங்களுக்கு உன்னை கொண்டு போய் என்ன பண்ண போறாரு? தீர்க்கதரிசியாய் உன்னை நான் மாற்ற போகிறேன்.
ஹல்லேலூயா.
ஆனால் அவர் என்ன பாக்குறாருன்னா, ஆண்டவரே இதை வந்து என்ன பண்றாருன்னா, he didn't accept it, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல அவரால். அதை வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த பணி, நானும் ஒரு தீர்க்கதரிசி என்பது வந்து ஒரு லேசான காரியமே அல்ல, இல்லையா? ஒரு போதகனா இருந்துடலாம், சுவிசேஷத்தை சொல்லிடலாம். ஆனா ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லும் போது ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து செல்கிற ஒரு பாத்திரம்.
ஆமென்.
அது எப்பேற்பட்ட வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், வரப்போற காரிய நாட்களை குறித்து முன்கூட்டியே அறிவிப்பதுதான் ஒரு தீர்க்கதரிசியோட வேலை.
ஆமென்.
அப்போ இவர் என்ன சொல்றாரு, the magnitude of his calling, அதாவது அவருடைய அழைப்பின் அந்த மகத்துவத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்பேற்பட்ட பணியை நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு என்ன பண்றார், தன்னை தானே தாழ்வாய் நினைக்கிறார். ஆனால் நீங்க இந்த அதிகாரத்தை நீங்க முழுவதும் வாசிக்கும் பொழுது, அவர் எப்பப்பெல்லாம் ஆண்டவர் வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்கிறாரோ, இல்லையா, ஒரு சாக்கு போக்கு சொல்றாரோ, ஆண்டவர் வந்து அதுக்கு நேர் எதிராக என்ன பண்றாருன்னா ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நீ எனக்கு என்ன வேணா சொல்லு, அதுக்கு நான் ஒரு பதில் வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் தான் உன்னோடு இருந்து உன்னை நான் நடத்த போகிறேன்.
ஆமென்.
இப்போ அந்த முதல் எக்ஸ்கியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இந்த பணி, இந்த டாஸ்க் is two demanding.
ஹல்லேலூயா.
நான் கூட நினைக்கிறேன், ஆண்டவரே இது என்னால செய்ய முடியுமா? என்ன நீங்க வந்து ஒரு தீர்க்கதரிசியா என்னை அழைத்திருக்கிறீங்களா? இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஊழியத்தை, இப்பேற்பட்ட ஒரு பெரிய காரியத்தை என் கரத்துல கொடுக்குறீங்களா? அது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் ஆண்டவர் அதே வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது 5வது வசனம்,
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி.
போதும். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ப்ராமிஸ். இப்போ முதல் சாக்கு என்ன? இது வந்து ஒரு உயர்ந்த அழைப்பு.
ஆமென்.
ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ தாயின் கருவில் இருக்கும் போதே உன்னை தெரிந்து கொண்டு.
இப்ப அமர்ந்து கொண்டிருக்கிற யாவருக்கும் ஆண்டவர் இதே வார்த்தை தான் சொல்றார். இப்ப நீங்க எல்லாருமே சிடிஎஸ் முடிச்சிட்டீங்க, சில பேர் வந்து தொடர்ந்து படிக்க போறீங்க.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்க எல்லார் வாழ்க்கையில நீங்க படிச்சிருக்கிறீங்களோ, படிக்க நீங்க அடுத்தது வந்து பர்சியூ பண்ண போறீங்களோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு திட்டத்தை, ஒரு நோக்கத்தை, ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால அதுக்கு உங்களுக்கு ஈக்குவலா ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறாரு. நான் உன்னை ஏற்கனவே நான் கொடுத்த அந்த அழைப்புக்கு உன்னை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு கம்பெனிக்கு நீங்க போறீங்கன்னா ஒரு பொசிஷனுக்காக உங்களுக்கு இன்டர்வியூ கூடுவாங்க. ஒரு மேனேஜிங் டைரக்டராக இருக்கலாம், ஒரு மேனேஜராக இருக்கலாம், ஒரு ஏதாவது ஒரு பொறுப்பு. அப்போ என்ன பண்றாங்க, they see your qualification, நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்க ஃப்ரெஷரா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன பண்றாங்க, உங்களை வந்து கால் ஃபார் பண்றாங்க. முதலாவது நீங்க இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடியே ஃபில்டர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து ஒரு 10 பேர், ஒரு 100 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு 10 பேரை தான் கூப்பிடுவாங்க. அப்போ இதெல்லாம் தகுதிப்படுத்தி தான் உங்களை அழைக்கிறாங்க.
ஆமென்.
ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கையில தகுதி இல்லாத நம்மளை தகுதிப்படுத்தி, நம்மளுக்கு கூட அந்த அறியாமை நிமித்தம் இருக்கலாம். இப்ப எரேமியா கூட தெரியாது, அந்த அறியாமையில இருக்கிறாரு. நான் வந்து இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி ஆகி 40 வருஷமாய் ஆண்டவரோட ஊழியத்தை பண்ணி இல்லையா, பெரிய காரியங்களை ஆண்டவருக்காக அவர் செய்திருக்கிறார். அப்போ முதலாவது வார்த்தை கடந்து வந்து என்ன வருது, இது என்னால முடியாது, இந்த அழைப்பு இதனால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்ம நிறைய நேரத்தில் நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, before I could hand over you this appointment order, உனக்கென்று நான் கொடுக்கிற இந்த காரியம் உனக்கு நான் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதுக்கு நான் ஒரு திட்டத்தை, நான் ஒரு ரோட் மேப் நான் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
உனக்கு வந்து இந்த அழைப்பு பெரியதாய் தெரியலாம், ஆனால் இந்த அழைப்பை எப்போ வச்சிருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, உன் தாயின் கருவுல நீ உருவாகும் முன்னே உன்னை தெரிந்தெடுத்து உன்னை நான் பரிசுத்தப்படுத்திட்டேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
அப்போ நான் நீங்க என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற எப்பேற்பட்ட திட்டமா இருந்தாலும் சரி, யாராலையும் எஸ்கேப்பே ஆக முடியாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால முதல் காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த அழைப்பு, நீங்க வந்து மார்க் போடாதீங்க. ஆண்டவரே இது உன்னதமான அழைப்பு, இது என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது நீங்க நினைக்காதீங்க. நீங்க சாக்கு போக்கு சொல்லாதீங்க. என்னால் ஆண்டவர் வந்து யாருக்கெல்லாம் தகுதி இல்லையோ அவர்களை அழைத்து தகுதிப்படுத்தி அதுக்கப்புறம் தான் உன் கையில அந்த காரியத்தை கொடுக்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. மனுஷன் என்ன பண்ணுவான், தகுதியா இருக்கவன் தான் கூடுவான். ஆனால் ஆண்டவர் தகுதி இல்லாதவர்களாம் தேர்ந்தெடுக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.